Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஸ்னேகா சிந்துவையும் பைரவியும் தோக்கறதுக்காக சில்லற வேலைலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே பொங்க வைக்கிற குச்சியில பச்சை தண்ணியை ஊத்துனதுனால பொங்கல் சீக்கிரமா வைக்க முடியாம ஸ்னேகா வின் பண்ணிருந்தாங்க இல்லையா? அடுத்ததா கோல போட்டி நடந்துகிட்டு இருக்கு. இந்த கோல போட்டியில என்னடானா கோலமாவு, அதாவது பச்சை கலர் கோலமாவை ஒளிச்சு வச்சிடுறாங்க. ஸோ சிந்துக்கிட்டேயும் அது இல்லை, பைரவிக்கிட்டேயும் இல்லை. ஸோ இதனால சீக்கிரமாக கோலம் போடவே முடியல. அதுக்கப்புறம் எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா ஆறுமுகமும் சிவாவும் போயிட்டு பச்சை கலர் பவுடரை வாங்கிக்கிட்டு வந்து எப்படியோ மேட்ச் பண்ணுனாங்க. ஆனால் இந்த கோல போட்டியிலையும் ஸ்னேகா தான் வின்னர் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது இடத்த பைரவிக்கும் மூன்றாவது இடத்த சிந்துவுக்கும் கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்தது என்ன, பானை உடைக்கிற போட்டி தான். ஆனால் கொஞ்சம் வித்தியாசம். அதாவது ஆண்கள் வந்து பெண்களை தூக்கிக்கணும், பெண்கள் தான் அந்த பானையை உடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி போட்டி. இதை சொன்ன உடனே நம்ம சிந்துவுக்கு ஒரு பக்கம் ஆசை, அதே மாதிரி இந்த பக்கம் நம்ம ஆறுமுகமும் ஆசைப்படுறாப்புல. அதே டைமில் சிவாவும் பைரவியும் வேணவே வேணாங்கிறாங்க. கடைசியாக நேராக போய் அன்னபூர்ணி கிட்ட சொல்லவும் அன்னபூர்ணி ரெண்டு ஜோடி பேரையும் கொடுத்துட்டாப்புல. அதுக்கப்புறம் என்ன, சட்டி உடைக்கிற போட்டியை வைக்கிறாங்க. வழக்கம் போல் ஹீரோ ஹீரோயின் அப்படின்னா வின் பண்ணுவாங்க இல்லையா, அதே தான் இந்த சீரியல்லையும் நடக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பானையை உடைச்சிட்றாங்க. ஸோ ரெண்டு ஜோடி அப்படிங்கிறதுனால ரெண்டு பானையை வச்சுருக்கிறாங்க. இதுவே ஒரு ஜோடினா ஒரு பானையை தான் வைப்பாங்க, ரெண்டு ஜோடிங்கிறதுக்கு ரெண்டு பானையை தொங்க விட்டுருக்குறாங்கன்னா பார்த்துக்குங்களேன். ஸோ எப்படியோ இந்த போட்டியில் இவங்க ஜெயிச்சிட்டாங்க இல்லையா. இதுக்கப்புறம் என்ன செய்யுது இந்த ஸ்னேகா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேராக வந்து சம்பத்துக்கிட்ட தான் போகிறாப்புல. சம்பத்துக்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நீ வந்து ஆறுமுகத்தையும் சிவாவையும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பு சண்டைக்கு கூப்பிடணும். ஸோ அந்த கம்பு சண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆறுமுகத்தையும் அந்த சிவாவையும் போட்டு அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ சம்பத்தும் ஓகே அப்படின்னு சொல்லிடுறாப்புல. அதுக்கு நீ எனக்கு தேவையானதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி டீல் பேசுகிறாங்க. இப்போ சம்பத்து நேராக போயிட்டு அன்னபூர்ணிக்கிட்டேயும் ஆறுமுகத்துக்கிட்டையும் வம்பிழுக்கிற மாதிரி பேசுகிறாங்க. இப்படி பானை உடைக்கிற போட்டியில் ஜெயிக்கிறதெல்லாம் ஒரு வீரமா, உண்மையான வீரனாக இருந்தால் என்கிட்ட சிலம்ப போட்டியில் கலந்துக்க அப்படிங்கிற மாதிரி வேணும்னே வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதோட இனிய எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.